அன்பு இறைமக்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சகோதரி. அன்பு இறைமக்களே, நீங்கள் எங்களுடைய VR Religious சேனல்ல அதிகமான வீடியோக்களை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இன்னும் அதிகமான கோவில்கள், திருத்தலங்கள், மசூதிகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினீங்கன்னா எங்களுடைய VR Religious சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் நாங்கள் பதிவிடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் உடனுக்குடன் காண முடியும். Achirupakkam என்ற பெயர் வந்ததற்கும் மழை மலை மாதாவின் சிறப்பினையும் இந்த வீடியோவில் நீங்கள் காண போறீங்க. Achirupakkam என்பது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன ஊராட்சி ஆகும். இந்த ஊருக்கு Achirupakkam என்ற பெயர் வர இரண்டு கதைகள் கூறுகின்றனர். முதலில் திரிபுரங்களை அழிப்பதற்காக சிவபெருமான் தனது தேரில் பயணித்த போது இக்கிராமத்தில் தேரின் அச்சு இரண்டாக உடைந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மற்றொன்றாக, ஒரு உள்ளூர் ஆற்றில் அணை கட்டுவதற்காக கங்கை நதிக்கரையிலிருந்து மண்ணை கொண்டு வர சென்ற பாண்டிய மன்னன் ஒருவன் தனது தேரில் இந்த கிராமத்தின் வழியாக சென்றதாக கூறப்படுகிறது. கடந்து செல்லும்போது அவரது தேரின் அச்சு இரண்டாக இந்த கிராமத்திலேயே உடைந்ததற்கு இங்கு இந்த பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது மழை மலை மாதா அன்னையின் சிறப்பினையும் நாம் காணலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் வருகை தரும் மழை மலை மாதா தேவாலயத்திற்கும் இந்த நகரம் பிரபலமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுக்கும் இடையிலான காலம் தமிழகத்தில் புயல், வறட்சி போன்ற இயற்கை அழிவுகள் நிகழ்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பரில் ஒரு புயல் சென்னையில் பெரும் சேதம் ஏற்படுத்தியது. ஒன்றன் பின் ஒன்றாக தமிழகத்தை புயல்கள் தாக்கியதோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது வரை தமிழகத்தை கடும் வறட்சி பாதித்தது. அப்போது அருட்தந்தை புஷ்பம் அடிகளார் மரியன்னையின் திருவுருவத்தை ஒரு தேரில் வைத்து Achirupakkam பங்கு ஆலயமான புனித சூசையப்பர் ஆலயத்திலிருந்து அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரை மழை வேண்டி ஜெபித்து கொண்டு பொதுமக்கள் புடைசூழ எடுத்து சென்றார். தேர் புறப்பட்ட ஒன்பதாம் நாள் மறுபடியும் ஆலயத்தை வந்தடைந்தவுடன் மக்களின் மனம் குளிரும் வண்ணம் பெரும் மழை பெய்தது. இதை கண்ட மக்கள் திரளாக கூடி நின்று மழையை கொடுத்த மழை மாதாவே என்று குரல் எழுப்பி மகிழ்ந்தனர். மலையில் வீற்றிருந்து மழையை தந்த அன்னைக்கு மழை மலை மாதா என்று பெயரிட்டு மக்கள் அன்றிலிருந்து வழிபட ஆரம்பித்தனர்.
Chengalpattu மறை மாவட்டத்தின் துணை பாதுகாவலியாக மழை மலை அன்னை கொண்டாடப்படுகிறார். மரியன்னை கருவுற்ற நிலையில் காட்சியளிக்கிறார். எண்ணிலடங்கா குழந்தை பேறுகளை தந்து ஆசீர்வதிக்கிறார். நம்பிக்கையுடன் அன்னையை தேடிப்போங்கள். நிச்சயமாக நினைத்த காரியங்கள் நடக்கும். நன்றி. அன்பு மக்களே, எங்களது VR Religious subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்வில் நடந்த அன்னையின் நிகழ்த்திய சிறப்பான கருத்துக்களை பதிவிடுங்க. எங்களுடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் நாங்கள் பதிவிடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் காண முடியும். நன்றி.